மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டு மன்மதன். எவ்வளோ லைக் போட்டாலும் அதே ஐந்தில் தான் இருக்கா? அப்படிங்களா? என்னன்னு தெரியலையே திலீப் குமார் ப்ரோ. எனக்கு அஞ்சு மட்டும்தான் காட்டுது. அதான் ஜிஜி மோகன் ஐயா லைக் போட்டேன்னு சொல்கிறாங்க, எனக்கு அதே அஞ்சில் தான் இருக்குது. முன்னாடி ஒருத்தங்க சொன்னாங்களே லைக் போட்டேன் thanks சொல்லுங்கன்னு சொன்னாங்களே, அதோடு அப்போ தான் அஞ்சு வந்துச்சு, அதோடு நிற்கிது. அஸ்வின் அருண் ப்ரோ சொன்னாங்க. லைக்கை ஒரு தடவை தான் டச் பண்ணு, நீங்கள் சும்மா சும்மா பண்ணீங்கன்னா லைக் திரும்ப எடுத்துரும். சரிங்களா? தமிழ் பசங்க ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் ப்ரோ. வணக்கம். இப்போதான் சிக்ஸ் லைக் காட்டுது ப்ரோ, இப்போதான் சிக்ஸ் காட்டுது. அப்படியா? நான் ஃபைவ் டைம்ஸ் பண்ணிட்டேன். அப்படி இல்லை ப்ரோ, ஒரு டைம் தான் பண்ணணும் ப்ரோ. ஒரு டைம் நீங்கள் லைக் தட்டிட்டீங்கன்னா விட்டுறணும், அப்புறம் திரும்ப திரும்ப தட்டினீங்கன்னா திரும்ப லைக் போயிடும், அப்புறம் வரும். அந்த மாதிரி. தமிழ் பசங்க ப்ரோ சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் நாளைக்கு லீவு, அதனால பிள்ளைங்களாம் ஜாலியாக இருந்தா நல்லா தூங்காமல் கிடக்கு எங்கள் வீட்டிலலாம். சாப்பிட்டோம், நாங்கள் சாப்பிட்டோம். ஓகே, அகைன் லைக் போடுறேன். அப்படியா? ஓகே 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 ஓகே, நன்றி. Thank you Dilip Kumar bro, thank you. நேற்று எப்போ லைவ் போட்டேங்க சார்? நைன் தேர்ட்டியா?
தெரியல.
நேற்று நைன் தேர்ட்டின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு லைவ் போட.
அம்மா எந்த பொருள் எடுத்துக்கிற?
நேற்று வந்து நைன் தேர்ட்டி, இன்னைக்கு வந்து அப்பா மணி பத்தொன்பதா போடுதா?
அம்மா எந்த இது எடுத்துக்கிற?
ஏய் என்னோட போர் பெருசு நான் வச்சிடலாங்க, ரொம்ப ஒரு சின்ன போர் எடுத்துடா. காலையில தூங்கு, நீ பாட்டுக்கு. நாளைக்கே ஸ்கூல் லீவல, தூங்கு.
பேரண்ட்ஸுக்கு
ஆ
தூங்காம எழுந்திருக்கணும். எழுந்து எழுந்து நாளைக்கு மீட்டிங்க்கு.
ம் பேரண்ட்ஸ் மீட்டிங்கா?
ஆ,
ஐயோ அகைன் ஃபைவ்க்கு வந்துச்சு. இல்லை செவனில் இருக்கு ப்ரோ, செவனில் இருக்கு ப்ரோ,
நீ வந்தீனாலும் பாப்பெல்லாம் பார்க்க மாட்டேன்.
செவனில் இருக்கு ப்ரோ. என்ன ஈஸ்வரு?
நீ வந்தீனாலும் பாப்பா பார்க்க மாட்டேன்.
ம்
டைரி
என்ன நீ என்ன நான் ஸ்கூலுக்கு வரதுக்கு முன்னாடி நீ ஆயிரத்தெட்டு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்குற நீ.
ஆனா போய் கேட்டுக்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நீ ஸ்கூலுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஆயிரம் கதை சொல்லிட்டு உட்காந்துருக்க. நீ என்ன பேரண்ட்ஸ் மீட்டிங்கே நான் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க நீ. அங்கே என்ன பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல ஸ்கூலில், முதல்ல தெரியல.
சரி, வேணா போய் கேளு. போயிட்டு நீ தான் அவன் சொல்லுவேன்.
அப்புறம் ஏன் ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்க.
டைரியில தான் எழுதி கொடுத்துருக்காங்கம்மா. அதான் சொன்னேன்.
பேரண்ட்ஸ் மீட்டிங்கே நீ வந்து அட்டன் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துருக்க. எப்போ பார்த்தாலும் மாற்றி சொல்லி போடுற, இல்லைன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்கே இல்லைன்னு சொல்லி போடுற.
டைரி தான் கொடுத்தாங்க.
லைக் போட்டால் என் மொபைல் சார்ஜ் போதும் போல. இல்லை சார்ஜ் எப்படிங்க போடல போதும் லைக் போட்டா அப்படிலாம் போகாதே. நீங்கள் லைவ் பார்த்தீங்கன்னாவே சார்ஜ் போகும். அப்புறம் ரெண்டாவது வந்து நெட்டு சீக்கிரமாக காலி ஆகிடும். புரியுதுங்களா? லைவ் போட்டாவே, லைவ் பார்த்தாலும் சரி லைவ் போட்டாலும் சரி நெட்டு வந்து சீக்கிரம் காலி ஆகிடும். நானே அதுதான் லைவே அதிகமாக வரதில்லை நண்பரே. நான் போகிறதே டூ ஜிபி, அதிலே பாருங்கள் லைவ் போட்டால் கட்டாய கட்டாயிருது சீக்கிரமாக. அடுத்த மந்த் வந்து ஒன்றரை ஜிபி போடணும் விஷயம்.
ஒரு
அடாடாடாடாடா என்னடா ஐயோ அப்பா நான் போகிறேன் பாய் டாட்டாலோ. நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, நீங்கள் லைவ் பார்த்தா நெட்டு வந்து நீங்கள் வீடியோஸு இந்த மாரி பார்த்தா கூட உங்கள் நெட்டு காலி ஆகாது. நீங்கள் லைவ் மட்டும் பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு நெட்டு காலி ஆகிடும், கடகடன்னு ஆயிடும். நீங்கள் லைவ் மட்டும் அட்டன் பண்ணி பார்த்தா சீக்கிரமாக நெட்டு காலி ஆகிடும்.